பொதுவாக ஒரு பிசினஸ்ல அவுட் ஆஃப் the box யோசிச்சா நல்லா வளரலாம்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பாக்ஸையே நாலா டிவைட் பண்ணி கட்டம் கட்டி அடிச்சீங்க அப்படின்னா நம்மளுடைய பிசினஸ்ல வேற லெவல்ல டெவலப் ஆகலாம். அதுதான் ANSOFF matrix. Thirty days thirty management tools for business. நம்ம நம்மளோட பிசினஸ்ல நெக்ஸ்ட் லெவல் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனா அது எப்படி சிறப்பா போய் செய்யறது அப்படின்னு நமக்கு தெரியலன்னா அதுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா இந்த ANSOFF MATRIX தான். இதுல நாலு விஷயம் இருக்கு. அந்த நாலு விஷயத்தை பத்தியுமே நம்ம இப்ப பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மார்க்கெட் பெனிட்ரேஷன், அதாவது நம்ம இருக்கக்கூடிய மார்க்கெட்ல விற்கக்கூடிய ப்ராடக்ட்டை அதிகமா நீங்க சேல் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க மார்க்கெட்டை பெனிட்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்க. அதன் மூலமா நம்ம அந்த மார்க்கெட்ல பிளேயரா மாறிடும். ரெண்டாவதா இருக்கக்கூடியது ப்ராடக்ட் டெவலப்மெண்ட், அதாவது எக்ஸிஸ்டிங் மார்க்கெட்ல நீங்க நியூ ப்ராடக்ட்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதன் மூலமா நம்மளுடைய சேல் அதிகமாக ஆரம்பிக்கும். மூணாவதா மார்க்கெட் டெவலப்மெண்ட், அதாவது நம்மளுடைய எக்ஸிஸ்டிங் ப்ராடக்ட்டை கொண்டு போய் நியூ மார்க்கெட்ல நம்ம வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதன் மூலமாகவும் சேல்ஸ் அதிகமாகும். இந்த மூணு விஷயத்தையும் ரிப்பீட் பண்ணும்போது சேல்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக ஆரம்பிச்சிடும். அதன் மூலமா நம்மளுடைய நிறுவனமும் டெவலப் ஆக ஆரம்பிக்கும். இந்த மூணு விஷயத்தையும் சிறப்பா செஞ்சதுக்கு அப்புறம் தான் டைவர்சிஃபை பண்ணணும். அதாவது அடுத்த பிசினஸ் அடுத்த பிசினஸ் அப்படின்றது நம்ம இப்ப செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பிசினஸ்க்கு ரிலேட்டடான ஒரு பிசினஸா செஞ்சோம் அப்படின்னா அந்த பிசினஸும் ஹிட் அடிக்கும்.